ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, காதி காட்டன் சேரீயில் அழகா ஸ்ட்ரைப் லைன் போட்ட சேரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். Very very classic look and elegant look வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். இந்த டிசைனில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. சிங்கிள் சேரீ வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் லைட்டான ஸ்கை ப்ளூ கலர் சேரீங்க. இந்த ஸ்ட்ரைப் லைன் இந்த வீடியோவில் கிளியராக தெரியலைங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நிறைய சினி ஆர்டிஸ்ட்டும் செலபிரிட்டிஸும் இந்த மாதிரி சாரீஸ் தான் விரும்பி வியர் பண்ணுறாங்க. காதி காட்டன் சாரீஸ் எப்போவுமே ஒரு தனி அழகு தாங்க. ஒரு ஹை லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்கள் வேர் பண்ணலாங்க. இதில் நிறைய லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டார்க் ராமர் கலர் சாரீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வீடியோவில் இந்த லைன் உங்களுக்கு கரெக்டாக தெரியலைங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு ஆலிவ் கிரீன் கலர் சாரீங்க. எல்லா சாரிக்குமே ப்ளவுஸோட வந்துருங்க. இந்த அழகான டேசில்ஸும் வந்துடும். ரொம்ப அருமையான டிசைனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு பிடிச்ச கலரை ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கு பிடிச்ச கலர் மூவ் ஆயிரும். அப்புறம் ப்ரீ ஆர்டர் எடுத்து தான் பண்ணுற மாதிரி வருங்க. அப்போ ரொம்ப லேட் ஆகும். அதனால் உங்களுக்கு இப்போ எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி ஆர்டர் பண்ணி வாங்கிருங்க. இப்போ பாருங்கள், பேபி பிங்க் கலர் சாரீ எவ்வளோ அழகாக எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வந்துங்க காதி காட்டன் ஃபேப்ரிக்குங்க. சாரியோட லென்த்து 5.5 மீட்டருங்க. ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வரும். எல்லா சாரிக்குமே டேசல்ஸோடையும் வந்துருங்க. இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்டிலேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதும். ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. எடுத்தோமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாம் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சாரீஸ் எல்லாம் எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க.
இது எல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்க. இதனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ, எவ்வளோ பட்ஜெட்டில் வேணுமோ, எந்த டிசைனில் எந்த கலரில் வேணும்னாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நேரில் வர முடியாதவங்க எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும், அதில் பார்த்தும் செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவோங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதுலேயும் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெஜந்தா கலர் சாரீங்க. ஒரு சில கலர் சாரீக்கு சில்வர்லேயே அந்த ஸ்டைப் லைன் வருங்க. சில்வர் ஜர்கையில் ஸ்டைப் லைன் கொடுத்துருப்போம். ஒரு சில கலர் சாரீஸ்க்கு அந்த காட்டனில் ஒயிட் கலர் காட்டனில் உங்களுக்கு ஸ்டைப் லைன் வந்துருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹனி கலர் சாரீங்க. எல்லோருக்கும் பிடிச்ச கலர் இந்த ஹனி கலருங்க. நம்ம ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரிங்க, யாருக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லைட் கிரீன் கலர் சாரீங்க. ஏலக்காய் கிரீன் கலர் மாதிரி வந்துடுதுங்க. இதெல்லாம் ஒயிட் கலர் ஸ்ட்ரைப் லைன் கொடுத்துருக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியாதுங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது மெஜந்தா கலர் தாங்க. இதுக்கு முன்னாடி நாம பார்த்ததுல ஜருகையில ஸ்டைப் லைன் வந்துடுது. இப்போ நம்ம பார்க்கறது இந்த காட்டன் டார்க் கலர் காட்டன்ல உங்களுக்கு ஸ்டைப் லைன் கொடுத்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.